நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு புதிய விடயத்தை சொல்லியிருக்கிறார். சஜித் பிரேமதாச தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு முக்கியமான விடயத்தோடு தான் பேச போகிறோம். ஏன் சஜித் பிரேமதாச மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னார் என்று சொன்னார், கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே சஜித் பிரேமதாசவுக்காக இலங்கை தமிழரசு கட்சி வரலாற்றில் ஒருபோதும் இல்லாத அளவுக்கு இறங்கி களமாடியது. இதுவரை காலமும் கடந்த காலத்திலே அன்னத்தை ஆதரித்த மைத்ரிபால சிறிசேனவை ஆதரித்த தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற லேபிளில் இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்கும் அதே போல சரத் பொன்சேகாவை ஆதரித்த தமிழரசு கட்சிக்கும் வித்தியாசம். அந்த இரண்டு சந்தர்ப்பங்களிலும் தமிழரசு கட்சி ஆதரவை வழங்கியது. ஆனால் தமிழரசு கட்சி ஆதரவை வழங்கியதோடு நிறுத்தி கொண்டது. ஆனால் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே சஜித் பிரேமதாசவுக்காக இலங்கை தமிழரசு கட்சி விசேடமாக களமிறங்கி களமாடிய விடயம் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. என்ன அப்படி என்று நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர் இருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள் அவர் சுமந்திரம் என்ற பேரிலே பத்திரிகை எடுத்து அதிலே சஜித் பிரேமதாசவை ஆதரித்தார். இலங்கை தமிழரசு கட்சி வடக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலே பல்வேறுபட்ட இடங்களிலே தனது ஆதரவு தளத்தை விஸ்தரித்து சஜித் பிரேமதாசவுக்காக குரல் கொடுத்தது. அவரை ஆதரித்து பகிரங்கமாகவே பிரச்சார கூட்டத்தை நடத்தியது. அதே போல இன்னொரு விடயம், வடக்கிலே யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளிலும் சஜித் பிரேமதாசவை விசேடமாக வரவழைத்து சுமந்திரம் என்ற பத்திரிகை அடித்து சுமந்திரன் தலைமையிலே விசேடமாக ஆதரவு கூட்டங்கள் நடத்தப்பட்டன. கிளிநொச்சியில் கூட நடத்தப்பட்டது. அப்ப இலங்கை தமிழரசு கட்சி மஞ்சள் கலர் போஸ்டர் அடிச்சு, அவங்கள அந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் கலர்லாம் சிவப்பு கலர் எழுத்து எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. அந்த விசேடமாக வடகிழக்கின் பல பகுதிகளிலுமே அந்த சுவரொட்டிகளை ஒட்டி சஜித் பிரேமதாசவுடைய ஆதரவு, அவர்களுக்கான ஆதரவு இலங்கை தமிழரசு கட்சி வழங்குகிறது. இலங்கை தமிழரசு கட்சியுடைய ஒரே ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கு மாத்திரம்தான் என்று சொல்லி விசேடமாக அறிவித்தது. அப்ப இந்த விடயத்தை நண்பர்களை பாருங்க, ஒரு சாதாரண மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் என்ன வித்தியாசம்? மக்கள் எப்பொழுதுமே அரசியல் தலைவருடைய கதையை கேட்பார்கள். பல சந்தர்ப்பங்கள் கேட்கலாம், பல சந்தர்ப்பங்கள் கேட்காமலும் அது வேறு விஷயம். அது மக்களுடைய சுய உரிமை, ஜனநாயக உரிமை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி ஆதரித்தது என்ற காரணத்திற்காக கடந்த காலங்களிலே மக்கள் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்தார்கள். அதே போல அன்னத்திலே கேட்ட மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஆதரித்தார்கள். அது பிறகு மஹிந்த ராஜபக்சே ஆதரித்தது வேறு விடயம். ஆனால் அதனைத் தொடர்ந்து வந்த ஜனாதிபதி தேர்தலிலே சஜித் பிரேமதாசவுக்கு இலங்கை தமிழரசு கட்சி விசேடமான ஆதரவை கொடுத்தது. இலங்கை தமிழரசு கட்சி விசேடமாக எப்படியாவது ரணில் வென்றுவிடக்கூடாது, அனுரகுமார வென்று கூட கூடாது, அனுரகுமாரா வென்று விடு வென்று விடுவார் கூட அவங்க யோசிக்கவில்லை, அனுரகுமாரா வெல்வார்னு கூட யோசிக்கல. அப்ப அந்த அடிப்படையில விசேடமாக சஜித் பிரேமதாசவுக்கு களமாடினார்கள். ஆனால் இறுதியில் முடிவு வேறு விதமாக போய்விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியிலேயே இந்தியா அனுரகுமார திசாநாயக்கவை அழைத்து பேசியது. அந்த விடயங்கள் தொடர்பிலே பல்வேறுபட்ட செய்திகளும் பல்வேறுபட்ட விடயங்களும் வந்திருந்தன. அப்ப இந்தியா அழைத்து பேசிய போதே பலருக்கும் தெரிந்த விடயம், அனுரகுமார திசாநாயக்க வெல்லப் போகிறார். ஆளும் கட்சியுடைய அமைச்சர்கள் கூட, ரணில் அரசாங்கத்திலே அமைச்சர்களாக இருந்தவர் கூட, இந்தியா அனுரகுமாரை அழைத்தது தவறாக இருக்கிறது, இதில் ஏதோ ஒரு விடயம் இருக்கிறதுன்னு சொல்லி பேசினார்கள். நிமால் சிறிபால சில்வா எல்லாம் பேசினார். அப்ப அந்த அடிப்படையில கூட மக்களுக்காக சஜித் பிரேமதாச நல்லவர், வல்லவர், வீட்டு திட்டம் கட்டி தந்திருக்கிறார் என்று சொல்லியெல்லாம் ஆதரவை வழங்கினார்கள். அங்காள பக்கம் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஆதரவு பெருகி கொண்டிருந்த இன்னொரு விடயம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தரப்பினர் அவர்கள் எந்த வித இதையும் செய்யலை. ஆனால் இந்த தேர்தலில் விசேடமாக ஒன்றிணைந்த தமிழ் கட்சிகளால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொது வேட்பாளர் இறக்கப்பட்டார். ஆனால் அதுக்கு முன்னுக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தல்களில் சிவாஜிலிங்கம் இறங்கினார், அவர் தனியே இறங்கினார், ஓரளவு பத்து பதினாயிரம் வாக்குகளை பெற்றுக்கொண்டார். ஆனால் இந்த தேர்தலில் மாத்திரம் தமிழ் மக்களுக்காக ஒரு விசேடமான ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார். அவர் யார் என்று சொன்னால் உங்களுக்கு தெரிந்தவர், அனைவராலும் அறியப்பட்டவர், இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த அரியநேந்திரன், அரியம் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அரியநேந்திரன் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டார். அவர் எந்த கட்சி? தமிழரசு கட்சி. ஆனால் தனது சொந்த கட்சியிலேயே களமிறங்கிய அரியநேந்திரனுக்கு ஆதரவு வழங்காது தென்னிலங்கை தரப்பைச் சேர்ந்த சஜித் பிரேமதாசவுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டை எடுத்தது என்பது ஒரு வரலாற்றிலே பதிந்த விடயம். இந்த சரிபிழைகள் என்பது தமிழரசு கட்சியை சார்ந்தவர்களாக முடிவெடுத்தார்கள். ஆனால் தமிழ் மக்கள், பெரும்பான்மையான தமிழ் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சி பேசுகின்ற ராஜதந்திரத்தை, சாமர்த்தியத்தை ஏற்று இதுதான் சரியென்று சொல்லி பேசினார்கள். அதை ஏற்று இல தமிழ் மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் வடக்கிலே இதெல்லாம் சரிவராதுன்னு சொல்லி மக்கள் சுயமாக சிந்தித்து ஒருபுறம் அர்ச்சுனாவை பார்லமெண்ட் உறுப்பினராக்கினார்கள். மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா மூன்று பேரை வடக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் மூன்று பேரை, யாழ் கிளிநொச்சி மாவட்டத்தில் மூன்று பேரை அனுப்பி விட்டாங்க. அதுவரை காலமும் சித்தார்த்தன் இருந்தவர் இலங்கை தமிழ் தேசிய, அதாவது தமிழரசு கட்சி, அது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் பேரிலே பேரளவில் இருந்தாலும் அந்த இடத்துல சித்தார்த்தன் இருந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமந்திரன் இருந்தார். அங்கால பார்த்தீங்கன்னா மாவை சேனாதிராசா இருந்தார். பிறகு கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா சரவணபவனும் இருந்தார், ஈஸ்வரபாதம் சரவணபவன், உதயன் பேப்பர்ற முதலாளி. அப்போ இப்படியானவர்கள் இருந்தவர்களை வீட்டுக்கு அடித்து விரட்டினார்கள் தமிழ் மக்கள். உங்களோட வியாபாரம் சரி வராது என்று சொல்லி பாராளுமன்றத்தில் அடித்து விரட்டினார்கள். ஆனால் அதுக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்குக்கு கணிசமான வாக்கு விழுந்தது, கணிசமான வாக்கு விழுந்தது, விழுந்து வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற வரலாறு தான் நிகழ்ந்தது. ஆனால் அந்த இடத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சஜித் பிரேமதாச அந்தர்பல்ட்டி அடித்திருக்கிறார். அந்தர்பல்ட்டி அடித்து விவகாரம் தொடர்பிலே இப்போ ஸ்ரீதரன் மன்னிப்பு கேட்கிறார். சஜித் பிரேமதாச தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உண்மை என்பர்களே, இது ஒரு பிழையான விடயம். உண்மையிலே இலங்கை தமிழரசு கட்சி தான் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ் மக்களை சஜித் பிரேமதாசவுக்கு கை காட்டியது இலங்கை தமிழரசு கட்சி. அப்ப அவருடைய தீர்மானம் பிழைத்தது. அப்ப தீர்மானத்திலே பிழைவிட்டவர்கள், ராஜதந்திரத்திலே பிழைவிட்டவர்கள் யாருன்னு சொன்னா இலங்கை தமிழரசு கட்சி தான். அப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா நண்பர்களே, இலங்கை தமிழரசு கட்சி எடுத்த முடிவு பிழை என்று சொல்லி இவர்கள் மன்னிப்பு கேட்க வேணும். இல்லாவிட்டால் தமது பார பாராளுமன்ற கதிரைகளை ராஜினாமா செய்ய வேண்டும். சுமந்திரனுக்கு இப்ப அவர் பாராளுமன்றத்தில் இல்லை, மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர். ஆனால் இவருடைய தீர்மான பிழை என்று சொல்லி சிறிதரன் சொல்வாராக இருந்தால் சிறிதரன் வந்து விஷயம் விளங்கிட்டு, ஏனண்டா சஜித் பிரேமதாச வேற பக்கத்துக்கு போயிட்டார், இனவாதத்தின் தந்தையா மாறிட்டார். அப்ப அடுத்த தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி எடுத்த தீர்மானம் பிழை, மக்கள் தன்னை தோற்கடிப்பார்கள் சிறிதரனுக்கு விளங்கிட்டு. எப்படியும் மாகாண சபை தேர்தல் களமிறங்கினாலோ அல்லது பாராளுமன்றத்திலோ தமிழ் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு பாடம் படிப்பார்கள் விஷயம் விளங்கிட்டு இப்ப விளங்கின வழியாதான் சஜித் பிரேமதாச மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாரு. அது பிழை. இலங்கை தமிழரசு கட்சி பகிரங்க மன்னிப்பை கோர வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், அதே போல அதாவது செயலாளராக இருக்கக்கூடிய மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன், அதே போல ஸ்ரீதரன் உள்ளிட்ட சகலர் சகல அந்த தீர்மானத்தை எடுத்த சகலரும் பகிரங்க மன்னிப்பை கோர வேண்டும். பகிரங்க மன்னிப்பை கோரி தமிழ் மக்களிடம் நாங்கள் எடுத்த தீர்மானம் பிழை, இனிவரும் காலங்களிலே நாங்கள் புத்திசாலித்தனமாக சிந்திப்போம், இல்லாவிட்டால் தமிழ் மக்கள் நீங்களாக சிந்திங்க என்று சொல்லி விடணும். என்ன ஏன்னு சொன்னால் விசேடமாக இதை கதைக்கிறோம்னு சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முக்கியஸ்தர் வந்து அரியநேந்திரன் களமிறங்கி தனது சொந்த கட்சியினுடைய வேட்பாளருக்காக, தனது சொந்த கட்சியினுடைய உறுப்பினருக்காக கூட இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு தெரிவிக்கல. தமிழ் மக்களுடைய பொது வேட்பாளர் என்று சொல்லி அனைவராலுமே ஆகர்ஷிக்கப்பட்ட அதிகமான லட்சக்கணக்கான வாக்குகள் விழுந்தது. அப்படியா நிலையில சஜித் பிரேமதாச இலங்கை தமிழரசு கட்சி ஆதரித்தது பிழை என்று சொல்லி இவர்கள் கருதினார்கள் என்று சொன்னால் இவர்கள் தான் மன்னிப்பு கேட்கணும். இப்ப நாங்கள் இதுவரை காலமே இந்த கதைக்கல சொல்லுங்க ஆகும். சஜித் கதைச்சோன்னு இந்த விஷயத்தை நாங்கள் கதைச்சிருக்கலாம். ஏன்டா இலங்கை தமிழரசு கட்சி தங்கள் தீர்மானம் பிழை என்று அறிவிக்கல. ஏன்னா இலங்கை தமிழரசு கட்சி இப்போ சஜித் கதைக்கலாம் நாளைக்கு மாறலாம், ஆனால் தீர்மானம் மாறி போகலாம். என்ன சொன்னால் புத்தர் சிலைவாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தர் சிலையை தூக்கணும்னா இரவு ஃபுல்லாக எல்லாரும் புகழ்ந்து தள்ளினாங்க அனுரகுமாரே அரசாங்கத்தை. புத்தர் சிலை வச்சோன்னே நிலைமை தலைகளாயிடுச்சு. அப்போ நாங்கள் சஜித் பிரேமதாச தீர்மானம் மாறலாம் தானே, அவர் மாறியும் பேசலாம் தானே. அதுக்காக நாங்கள் இதை பற்றி விஷயத்தை கதைக்காமல் இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஒரு நீண்ட அனுபவத்தை கொண்ட அரசியல்வாதி. அப்போ ஸ்ரீதரனே என்ன சொல்றார், அது பிழை என்று சொல்லி ஒப்புக்கொண்டுட்டார். சஜித்ர தீர்மானம் பிழை என்று சொல்லி ஒப்புக்கொண்டுட்டார். அப்ப ஸ்ரீதரன் ஒப்புக்கொண்டபடியா அது சஜித்துடைய பிழை அல்ல, இலங்கை தமிழரசு கட்சியுடைய பிழை என்று சொன்னால் தென்னிலங்கையில் இருக்க அரசியல்வாதிகள் ஒரே முகமாக தான் இருப்பார்கள். நாங்கள் பல இடங்கள்ல பேசியிருக்கோம். இப்ப மஹிந்த ராஜபக்ச இடத்துல சஜித் இருந்தாலும் யுத்தத்தை முடிச்சு தான் இருப்பார். அந்த சீட்ல அனுரகுமார இருந்தாலும் யுத்தத்தை முடிக்கத்தான் வேணும். ரணில் இருந்தாலும் அந்த யுத்தத்தை முடிக்கத்தான் வேணும். யாராக இருந்தாலும் அந்த ஜனாதிபதி என்ற கதிரையில் இருந்தா அவருடைய வகிபங்கை செஞ்சுதான் ஆகணும். இந்த ஜனாதிபதி என்று போட்டு பௌத்த விகாரைக்கு போற காசை அவர் வரவு செலுத்த நிப்பாட்டிடாது. இந்த ஜனாதிபதி என்று போட்டு இராணுவத்துக்கு போற காசை வரவு செலுத்த நிப்பாட்டிடலாம். ஜனாதிபதி சீட்ல ஆறு இருந்தாலும் செஞ்சுதான் ஆகணும். ஆனால் சஜித்துடைய பிழை என்பதை விட அது முக்கியமான பிழை இலங்கை தமிழரசு கட்சியுடைய இலங்கை தமிழரசு கட்சி பகிரங்க மன்னிப்பை கோர வேண்டும். அனைவரும் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு நடத்தி, இல்லாட்டி ஒரு பொதுமக்கள் கூட்டத்தை கூட்டி, இல்லாட்டா கூட தேசிய மாநாட்டில் சரி மிக விரைவாக மாநாட்டை கூட்டி மன்னிப்பு கோர வேண்டும். எங்களுடைய தீர்மானம் போல இப்படியே நழுவி போய் எஸ்கேப் ஆகிற சேட்டைகள் செய்து வராது. என்னென்னு சொன்னால் மிக நேர்த்தியாக இவர்கள் செய்த தீர்மானம் பிழை என்று மன்னிப்பு கோர வேணும். சஜித்தை பற்றி இவர்கள் எப்பயோ அறிஞ்சிருக்கணும். சாதாரண மக்களை விடுங்க, சாதாரண மக்களுக்கு நண்பர்களே, சாதாரண மக்கள் இதெல்லாம் அறிஞ்சிருக்கணும் தெரிஞ்சுக்கணும் தேவையில்லை. ஆனால் சாதாரண மக்கள் யாரை நம்புகிறார்கள்? தங்களுடைய தலைவர்களை நம்புகிறார்கள். அப்ப தங்களுடைய தலைவர்கள் யார்? படித்தவர்கள், அறிவுள்ளவர்கள். அப்ப படித்த அறிவுள்ள தலைவர்களை மக்கள் நம்புகிறார்கள். ஆனால் படித்த அறிவுள்ள தலைவர்களே இந்த விடயங்களை பிழை என்று சொல்லக்குள்ள இப்ப சொல்லக்குள்ள அது அவங்கள அந்த அரசியல்காரில் இருந்து பிரயோசனம் இல்லை. ஏண்டா ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்களும் இருக்கிறார்கள். அதே போல சரி, ஜனாதிபதி தேர்தலெல்லாம் புல விட்டு நம்ம சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்லமெண்ட் தேர்தலில் மக்கள் புத்திசாலித்தனமாக வாக்களிச்சிருக்கிறாங்க. ஏண்டா இவங்களெல்லாம் பிள்ளை யார் தமிழரசு கட்சிக்காரரெல்லாம் பிள்ளை ஏண்டா உங்களுக்கு விஷயம் பிள்ளைங்கிட்டு பிள்ளை என்று சொல்லி சுமந்திரனை தோற்கடித்தார்கள். தமிழரசு கட்சி தீர்மானம் பிள்ளை என்று சொல்லி. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதரன் அருந்தப்புல வென்றுட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடு சடுதியான வாக்கு வங்கி இலங்கை தமிழரசு கட்சிக்கு வீழ்ந்திருக்கிறது. அப்போ இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானம் பிழை என்று சொல்லி மன்னிப்பு கோரி சரியான விடயங்களை செய்வதற்கு நகர வேண்டும். இல்லாவிட்டால் மீண்டும் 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 தமிழ் மக்கள் அடி கொடுப்பார்கள். இவர்கள் நினைப்பதைப் போல தமிழ் மக்கள் பலரும் நினைக்கிற அரசியல்வாதிகள் தமிழ் மக்களுக்கு வந்து அரசியல் அறிவு காணாது. ஆனால் தமிழ் மக்களுக்கு முழுமையான அரசியல் அறிவு இருக்கிறது. இந்த சாதாரண வீதிகளில் கிராமங்களில் இறங்கி பாருங்க, நீங்கள் மக்கள் எவ்வளோ தெளிவாக கதைக்கிறாங்கன்னு சொல்லி. படித்தவர்களை படித்தவர்களைப் போல சாதாரண கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களும் மிக அறிவோடு பேசுகிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் பத்திரிகைகளை வாசிக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் மக்கள் வாசிக்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசியல் அதே போல சமூக விடயங்களை பார்க்கிறார்கள் இல்லையோ, ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் மக்கள் முக்கியமாக இந்த செய்திகளை பார்க்கிறார்கள், அறிவோடு தான் இருக்கிறார்கள். நான் வீதிகளிலே கிராமங்களிலே மக்களோடு அதிகமாக உலாவுவேன், உலாவி பேசுவேன். பேசக்கூடிய அடிப்படையில் பார்க்கணும் மக்கள் மக்களுக்கு எங்களுக்கு இருக்கின்ற அறிவை விட சாதாரண மக்களுக்கு அதிகமான அறிவு இருக்குது. இப்போ சாதாரண மக்களுக்கே அரசியல் அறிவு இருக்கக்குள்ள படித்த தமிழ் மக்களுக்கு இவ்வளோ அறிவு இருக்கும். அப்போ இந்த அடிப்படை நண்பர்களே, இவர்கள் தமிழரசு கட்சி தங்களுடைய தீர்மானம் பிழை என்று சொல்லி அறிவிக்க வேண்டும். கடந்த காலங்களில் விட்டதை போல ஸ்ரீதரனும் ஒரு தில்லாலங்கடி விளையாட்டை காட்டக்கூடாது.
சொல்லி திங்கள் தில்லாலங்கடி விளையாட்டை காட்டாமல் தங்கள் தீர்மானம் பிழை என்று சொல்லி பகிரங்க மன்னிப்பை கோர வேண்டும். இப்படியே தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றுகிற செயற்பாட்டை செய்தால் மக்கள் பாடம் படிப்பார்கள் என்று சொன்ன நண்பர்களே, இவங்கள் தமிழரசு கட்சி ஒரு முடிவெடுக்க கூட வடிவத்தை யோசிச்சு எடுத்திருக்கணும். தேர்ந்து அறிவு பூர்ந்த ஆக்களோட பேசி முடிவு எடுத்திருக்கோம். தமிழரசு கட்சின்றது பெரிய ஒரு விருட்சம். அதில் இருக்கிற பார்லமெண்ட் உறுப்பினர் சீட்டுன்னா சின்ன வேலை இல்லை. ஒரு சின்ன ஒரு வடக்கடை வைக்கிறது போல இல்லை. வடக்கடை வைக்கிறதே கஷ்டமான வேலை, ஒரு வடக்கடை வணிகத்தை தொடங்குறது. ஆனால் ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் என்று சொன்னது சின்ன சீட்டு இல்லை, அந்த மாவட்டத்தையே பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள். அப்போ ஒரு கொழும்பில் இருந்து கொண்டு பாராளுமன்ற காலில் இருப்பவர்கள் இவ்வளோ அறிவோடு இருக்க வேணும், அவருடைய தீர்மானம் சரியாக இருக்க வேணும். அப்போ சிறுபிள்ளைத்தனமாக முடிவெடுத்து போட்டு அவர் புல இவர் புல அந்த மரம் புளிக்கும் இந்த பழம் புளிக்கும் என்று சொல்றது பிழையான விஷயம். தமிழரசு கட்சி மன்னிப்பை கோரி சரியானதை நோக்கி பயணிக்க வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ் மக்கள் மீண்டும் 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 பாடத்தை படிப்பார் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காலையில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன்.